Vallalar கூறிய இந்த பாவங்களில் நாம் எந்த பாவத்தை செய்தோம் என்று நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். எவ்வளவு அழகான thiruvarutpa இது. நல்லோர் மனத்தை நடுங்க செய்தேனோ? வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ? தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ? கலந்த சிநேகரை கலகம் செய்தேனோ? மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ? குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ? ஏழைகள் வயறு எரிய செய்தேனோ? தர்மம் பாராது தண்டம் செய்தேனோ? மண்ணோரம் பேசி வாழ்வு அழித்தேனோ? உயிர்கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ? களவு செய்வோர்க்கு உளவு சொன்னேனோ? பொருளை இச்சித்து பொய் சொன்னேனோ? ஆசை காட்டி மோசம் செய்தேனோ? வரவு போக்கொழிய வழி அடைத்தேனோ? வேலியிட்டு கூலி குறைத்தேனோ? பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோ? இரப்போர்க்கு பிச்சை இல்லை என்றேனோ? கோள் சொல்லி குடும்பம் குலைத்தேனோ? நட்டாற்றிற் கையை நழுவ விட்டேனோ? கலங்கி ஒளிந்தோரை காட்டிக் கொடுத்தேனோ? கற்பழித்தவளை கலந்திருந்தேனோ? காவல் கொண்டிருந்த கன்னியை அழித்தேனோ? கணவன் வழி நிற்போரை கற்பழித்தேனோ? கற்பமழித்து களித்திருந்தேனோ? குருவை வணங்க கூசி நின்றேனோ? குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ? கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ? பெரியோர் பாட்டீர் பிழை சொன்னேனோ? பக்ஷியை கூண்டில் பதைக்க அடைத்தேனோ? கன்றுக்கு பாலூட்டாது கட்டி வைத்தேனோ? ஊன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ? கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோ? அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ? குடிக்கின்ற நீருள்ள குளம் தூர்த்தேனோ? வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழித்தேனோ? பகை கொண்டு அயலோர் பயிர் அழித்தேனோ? பொது மண்டபத்தை போய் இடித்தேனோ? ஆலயக் கதவை அடைத்து வைத்தேனோ? சிவனடியாரை சீறி வைதேனோ? தவம் செய்வோரை தாழ்வு சொன்னேனோ? சுத்த ஞானிகளை தூஷணம் செய்தேனோ? தந்தைதாய் மொழியை தள்ளி நடந்தேனோ? தெய்வமிகழ்ந்து செருக்கடைந்தேனோ? என்ன பாவம் செய்தேனோ இன்னதென்றறியேனே.
இந்த பிழைகளை செய்யாமல் வாழ்வோம். உங்கள் உற்றார் உறவினர் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ணிக்கோங்க. நன்றி. தொடரும்.